Welcome to Rathna Thoughts. தவறு செய்ய யாரும் பயப்படுவது இல்லை. தான் செய்யும் தவறுகள் வெளியே தெரிந்துவிடுமோ என்றே பயப்படுகிறார்கள். யாரும் அறியாத ஒரு முகம் அனைவரிடமும் உண்டு. அது வெளியே தெரியாத வரை அனைவரும் நல்லவர்களே. நேசிக்க யாரும் இல்லை என வருந்த வைக்கிறது வாழ்க்கை. ஆனால் நேசிக்க அன்பு வரும் பொழுது அது உண்மையானது தானா என்று யோசிக்கவும் வைக்கிறது. எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாக மாறும். என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக் கொள்கிறோம் என்பதே வாழ்க்கை. வலிமை உள்ள போதே சேமிக்க பழகு. கடைசியில் யாரும் கொடுத்து உதவ மாட்டார்கள். தனக்கு வலிக்கும் வரை மற்றவர்களின் வலி என்பது நமக்கு ஒரு தகவலே. துன்பம் இல்லாத இன்பமும் முயற்சி இல்லாத வெற்றியும் அதிக நாள் நிலைப்பது இல்லை. இதுதான் இறுதி பக்கம் என்று கூற முடியாத ஒரு புதிர் புத்தகம்தான் வாழ்க்கை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.